பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய பலகாரங்கள் வரிசையில் முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதிரசம் தாங்க இருக்கும். அது வந்து எல்லார் வீடுகளிலும் எல்லா பண்டிகை டைம்லேயுமே நம்ம வீட்டில் வந்து அதிரசம் செய்வாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வெல்லம் அதிரசம், சர்க்கரை அதிரசம், ரெண்டு அதிரசம் வந்து செய்வாங்கங்க. அப்போ வந்து எல்லார் வீடுகளையும் செய்கிற பலகாரம் பாரம்பரியமான பலகாரம். இப்போ வந்து கேட்டிங்கன்னா எல்லோருக்குமே செய்ய தெரியாதுன்னு தாங்க சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குற லேடிஸ் அத்தனை பேர்த்துக்கிட்டுமே ஃபஸ்ட்டு கேட்குறது அதிரசம் செய்ய தெரியுமான்னு நான் கேட்டிருக்கேன். எல்லாருமே சொல்லியிருக்காங்க எனக்கு தெரியாதுன்னு. அதுக்கு காரணம் வந்து அதுக்கு பாகுபதம் வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்க. அந்த பாகுபதம் கரெக்டாக இருந்தால் தான் அதிரசம் வந்து பிரியாமல் வரும், அப்போ தான் சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யாருக்குமே தெரியறதில்ல. அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வேணாலும் எப்போ வேணாலும் ரொம்ப ஈஸியாக அதிரசம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை அதிரசம் செய்ய போகிறோம். இதை வந்துட்டு பாகுபதம் பார்க்காமல் யார் வேணாலும் எப்போ வேணாலும் எந்த டைமில் வேணாலும் செய்யலாங்கிறதுக்காக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம சர்க்கரை அதிரசம் செய்யறதுக்காக நம்ம பச்சரிசி எடுத்துருக்கோங்க. இது வந்து நீங்கள் எந்த பச்சரிசி வேணால் எடுத்துக்கலாம். கடையில் வாங்கின பச்சரிசியாக இருக்கலாம், மாவு பச்சரிசியாக இருக்கலாம், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இப்போ எடுத்துருக்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கோம். இந்த பச்சரிசியில் கூட அதிரசம் நல்லா சூப்பராக செய்ய முடியுங்கிறதுக்காக நம்ம ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கோம். இது வந்து 2 கிலோ எடுத்திருக்காங்க. இதை வந்துட்டு 3 முறை நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கனால 4 முறை கழுவிருக்கோம். கழுவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதிரசத்துக்கு அரிசி வந்து ஊற வச்சு 2 மணி நேரம் ஆச்சுங்க. இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு டேபிள் மேலே ஒரு காட்டன் துணியை வந்து விரிச்சிட்டு இந்த அரிசியெல்லாம் அதில் காய போடலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் காஞ்சா போதும். இந்த அரிசி வந்து ஃபுல்லாக காயக்கூடாது. அரிசி வந்து எடுக்கும் பொழுது கையில் ஒட்டக்கூடாது, ஆனால் அரிசியில் ஈரம் இருக்கணும். அந்த பதத்துக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அதிரசத்துக்கு அரிசி வந்து ஊற வச்சுட்டு காய வச்சுருந்தோம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா காஞ்சிருக்கு. இது வந்து அரிசி நல்லா காயக்கூடாது, அதாவது அரிசியில் ஈரம் இருக்கணும், எடுத்தால் நம்ம கையில் ஒட்டக்கூடாது. இப்படி நமக்கு வந்து கையில் ஒட்டாமல் இப்படி ஊந்துடணும். அந்த மாதிரி பதத்தில் தான் நம்ம இதை அரைக்கணும். ஈர அரிசி அரைக்கிறதுக்குன்னு மிஷின் இருக்கும், நம்ம கடைகளில் வச்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதிரசம் செய்ய தேவையான பொருட்கள்: 2 கிலோ பச்சரிசியை ஊற வச்சு அரைச்ச மாவு, அடுத்ததா 1.5 கிலோ சர்க்கரை, 15 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ ஈர அரிசியை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோங்க. இந்த மாவு இப்படி தான் இருக்கும். இப்படி பிடிச்சோம்னா நல்லா பிடிக்க வரும் பாருங்க, அந்த அளவுக்கு ஈரம் இருக்கும். இந்த மாவு கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையை ஒன்றா சேர்த்தணுங்க. இந்த சர்க்கரையை நம்ம பாகு காய்ச்ச தேவையில்லை, பதம் பார்க்க தேவையில்லை, எதுவுமே பண்ண வேண்டாங்க. இந்த ஈர அரிசி மாவு கூட இந்த சர்க்கரையும் சேர்த்துட்டு அது கூட நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி அமுத்தி வச்சிடணும். இந்த மாவோட நம்ம சர்க்கரை சேர்த்து பிசையணும். மாவு நிறையா இருக்கனால இன்னொரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாதி மாவு இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கோம். இதில் பாதி சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் தூளும் பாதி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சர்க்கரையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. ரொம்ப பிசையும் போது தண்ணி கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கூட தெளிச்சுக்கலாம், தெளித்து கூட பிசையலாம். ஏன்னா இந்த சர்க்கரை வந்து ஊறி வரணும், அதுக்காக கொஞ்சம் லைட்டாக தெளித்து பிசையலாம். இப்போ நான் இதில் கொஞ்சமாக தெளிச்சுக்கிறேன். கொஞ்சம் இப்படி தெளித்து நம்ம மாவு பிசைஞ்சு வைக்கும்போது இந்த சர்க்கரை வந்து கரையும். நீங்கள் வர வரன்னு மாவு பிசைஞ்சிங்கன்னா சர்க்கரை கரையாமல் இருக்கும். அதனால தான் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நல்ல ஈரமான அரிசி அப்படியே அரைச்சிட்டு வரும்போது இருந்ததுன்னா அந்த ஈரம் போதும். கொஞ்சம் இந்த வெயிலுக்கு காஞ்சி இருந்ததுன்னா இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இது மாவு பிசைஞ்சாச்சு. இது ரெண்டையும் ஒரே இதில் சேர்த்துட்டு நல்லா அமுத்தி மூடி வச்சிடலாம்.
இப்போ நல்லா மாவு வந்து பிசைஞ்சிட்டு அழுத்தி நம்ம வச்சாச்சு. இதை வந்து இதே பாத்திரத்தை வச்சு இப்படி மூடி வச்சிடலாம். இன்றைக்கி ஃபுல்லாக இருக்கட்டும், நாளைக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நேற்று நம்ம அதிரசம் செய்கிறதுக்காக ஈர பச்சரிசி மாவு கூட சர்க்கரையும் ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு அமுத்தி வச்சுருந்தோம். இப்போ வந்து அடுத்த நாள் ஆயிடுச்சு, ரெண்டாவது நாள். இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அமுத்தி வச்சுருந்தோம். மாவு இப்படி எடுத்தோம்னா கொஞ்சம் வந்து பிடிக்கிற மாதிரி வருது பாருங்கள். அந்த சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சிருக்குது. இது வந்து மாவிளக்குக்கு மாவு மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதை வந்துட்டு இன்னும் நல்லா பிசைஞ்சிட்டு இதை மறுபடியும் நம்ம அமுத்தி வச்சிடலாம். இதை மறுபடியும் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அதிரச மாவு வந்து 2 நாள் முடிஞ்சு மூணாவது நாள் நம்ம எடுத்து பார்க்குறோங்க. நம்ம ஏற்கனவே வந்து நேற்று பார்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கரை இருந்தது. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கரைஞ்சிருக்கு. நேற்று இருந்ததை விட இன்றைக்கி கொஞ்சம் மாவு கொஞ்சம் இலக்கமாகவும் இருக்குது, சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கு. மாவு நல்லா சாப்பிட்டாவே நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தாவே நம்ம அதிரசம் போட்டுக்கலாம். நம்ம இன்னொரு நாள் கூட நம்ம வச்சிடலாம். இதை அப்படியே மறுபடியும் பிசைஞ்சிட்டு நம்ம தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம். நாளைக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதிரசம் நம்ம செஞ்சுக்கலாம். அதிரசம் மாவு பிசைஞ்சு வச்சு 4 நாள் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது, சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிருக்கு. மாவு வந்து நல்லா அதிரசம் தட்டுற பதத்துக்கு இருக்குது பாருங்கள். நல்லா உருண்டை பிடிச்சி நமக்கு தட்டுற பதத்துக்கு மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவு வந்து நம்ம பாகு காய்ச்சலை, பதம் பார்க்கல, எதுவுமே பண்ணலை. வெறும் அரிசி மாவில் சர்க்கரையும் ஏலக்காய் தான் கலந்து வச்சோம். இப்போ மாவு வந்து அதிரசத்துக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அதிரசம் எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். அதிரசம் செய்யறதுக்கு அடுப்பில் வந்து இரும்பு வடை சட்டி வச்சு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். நம்ம வந்து அதிரசம் தட்டுறதுக்காக ஒரு கவர் எடுத்துருக்கோம். கவர் எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அல்லது வாழை இலை இருந்தால் கூட அதை நம்ம வந்து நல்லா தொடச்சிட்டு எண்ணெய் தடவி போடலாம். இப்போ இந்த கவரில் அதிரச மாவை உருட்டி தட்டி இதை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
அதிரசம் போடும்போது எண்ணெய் வந்து கரெக்டான சூட்டில் இருக்கணுங்க. எண்ணெய் சூடு கம்மியாக இருந்ததுன்னா போட்ட அதிரசம் வந்து மேலே வந்து பிரிஞ்சு போகும், எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அந்த அதிரசம் வந்து ரொம்ப எண்ணெய் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு வந்து மாவை வந்து பக்குவமாக அரைச்சி நம்ம ரெடி பண்ணுறோமோ அதே அளவுக்கு அடுப்போட ஃப்ளேமும் கரெக்டாக இருக்கணும், எண்ணெயோட சூடும் கரெக்டாக இருக்கணும். எண்ணெய் சூடு அதிகமாச்சுன்னா அதிரசம் போட்டோடனே செவந்துரும், உள்ளே வேகாது, கருகி போன மாதிரி ஆயிரும். எண்ணெய் சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா அதிரசம் வந்து எண்ணெய் குடிக்கும், பிரிஞ்சு போயிடும். அதிரசம் வந்து ஒன்றா இந்த மாதிரி வராது. அதனால் கரெக்டான சூடு நம்ம பார்த்துக்கணும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அந்த அதிரசங்கள்லாம் நம்ம எடுத்துகிட்டு எண்ணெய் இதில் நிறையா இருக்கும். நம்ம என்ன தான் கரண்டியில் இப்படி வச்சு வடித்தாலும் அதை இந்த மாதிரி ஒரு ட்ரேவோ ஒரு பிளேட்டோ வந்துட்டு சைடாக கிராஸாக நம்ம வந்து மேலே தூக்குன மாதிரி வச்சுட்டு வச்சோம்னா இந்த எண்ணெயெல்லாம் இங்கே வந்து கீழே வந்து ஸ்டோர் ஆகிக்கும். அதுக்கப்புறமா இந்த அதிரசத்தை எடுத்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதிரசம் செய்யும்போது எண்ணெய் அதிகமாக இருக்கும், அதனால தான் இப்படி எண்ணெய் வடி வைக்கிறோம். அப்படி இல்லாட்டி எண்ணெய் பிழியிற கட்டைன்னு இருக்கும், அதில் வச்சு அமுத்தலாம். அப்படி இல்லாட்டி ஒரு கரண்டிக்கு மேலே இன்னொரு கரண்டி வச்சு அமுத்தினோம்னா எண்ணெய் போயிடும். அதிரசத்தில் இந்த மூணு மாதிரி நம்ம செய்யலாம். நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஜல்லடை இதில் போட்டேன். இது மேலே போட்டாலும் எண்ணெய் வடியும், ஆனால் கொஞ்சம் லேட்டாகும். ஒன்று மேலே ஒன்று போடும்போது லேட்டாகும். அதனால் இப்படி தனித்தனியாக வச்சு எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஏர் டைட்டான ஒரு சம்படத்தில் நம்ம வந்து கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு மேலே வந்து இதை வந்து அடுக்கி வச்சிட்டோம்னா இது கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் ஆனால் ஒன்றும் ஆகாதுங்க. நம்ம குழந்தைங்க எப்போ கேட்டாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். நம்ம கைப்பட நம்ம வீட்லேயே ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதிரசம் வந்து நம்ம இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம எள்ளு எதுவுமே நம்ம சேர்த்தலை, சும்மா ப்ளைனாக வந்து ஏலக்காய் தூள் மட்டும் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். அதிரசமெல்லாம் நம்ம வடை சட்டியிலேருந்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரேவோ இல்லை ஒரு பிளேட்டோ நல்லா சாய்ச்சி வச்சுக்கிட்டு அது மேலே வச்சோம்னா எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் இது மேலே எடுத்து அடுக்கிக்கலாம் நம்ம. இப்போ எண்ணெயெல்லாம் வடிஞ்சிருக்கு. ரொம்பவே சூப்பரான அதிரசம் ரெடியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதில் வந்து எண்ணெய் வந்து ஸ்டோர் ஆயிரும். இந்த மாதிரி அதிரசம் செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம குழந்தைங்க எப்போ கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சர்க்கரை அதிரசம் நம்ம செஞ்சுருக்கோங்க. நம்மளுடைய சர்க்கரை அதிரசம் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கரெக்டான அளவுகளோட இந்த மாதிரி பிசைஞ்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இது வரைக்கும் அதிரசமே செஞ்சதில்லம்மா, என் கைக்கு அதிரசமே வராது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நான் யார் பார்த்தாலும் யார்கிட்ட பேசினாலும் ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன பலகாரம் செய்ய தெரியும்னு கேட்பேன். அது என்னன்னு தெரியல. அவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக நம்ம கற்றுக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டே வந்து நான் யாரை பார்த்தாலும் கேட்பேன், உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக செய்ய தெரியுமா, செய்ய தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து அதை கற்றுக்கணும்னு நிறைய பேர் விருப்பப்படுறதில்ல.
ஆனால் அதை கற்றுக்கலாம். யார் வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம வந்து பலகாரங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம கற்றுக்கலாம். அதில் நிறைய நான் கேட்குறது வந்து அதிரசம் செய்ய தெரியுமா? ஒரு சிலருக்கு வந்து பலகாரம் செய்வேன், முறுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிரசம் செய்வீங்களான்னு கேட்டால் அவங்க டக்குன்னு இல்லைங்க அது எனக்கு பதம் வராதுங்க அப்படின்னு தான் சொல்லி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். குழந்தைங்கள்லாம் வந்து பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு நமக்கு பலகாரமே செய்ய தெரியாது, எல்லாமே கடையில் வாங்குறாங்க. அவங்கள மாதிரி இருக்கிறவங்களும் சரி, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் அதிரசம் வந்து பிரிஞ்சு போகாமல் கரெக்டாக நமக்கு வருங்க. இந்த மாதிரி நம்ம சொன்ன அளவுகளுடனும் சொன்ன மெத்தடும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்கிறவங்க கரெக்டாக 1 கிலோ அல்லது அரை கிலோ அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. 1 கிலோவுக்கு 3/4 கிலோ சர்க்கரை, அதுதான் அளவு. நீங்கள் அதுவே பாதியாக வேணும்னாலும் நீங்கள் ட்ரையல் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இவ்வளோ மாவு செஞ்சு வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி நீங்கள் செய்ய வேண்டாம். ஒரு அரை கிலோ அரிசியை நீங்கள் ஊற வச்சு அரைச்சி நீங்கள் அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா 3/4 கிலோவில் பாதி அளவு சர்க்கரையை போட்டு நீங்கள் கலந்து வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லோருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அதிரசம் வந்து நம்ம பாகுபதம் பார்க்காம ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். இதை பார்த்தாவே உங்களுக்கு புரியும். இந்த அதிரசம் வந்து இப்போ சூடாக இருக்கிறனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதுவே நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். மாவும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 4வது நாளே நம்ம போட்டிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் நல்லா ஊறும் பொழுதே அந்த சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஊறி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் எடுத்து போட்டு பாருங்கள், இன்னும் ரொம்ப சாஃப்டான அதிரசம் கிடைக்கும். மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டான அதிரசம் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதிரசம் செஞ்சுருக்கோம். அதுவும் பாகுபதம் பார்க்காமல் ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் செஞ்சுக்கக்கூடிய சர்க்கரை அதிரசம் செஞ்சு காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.